விளையாடாதே. உன் இதயத்தில் என்னை ஒளித்து வைத்து கொண்டு எந்நேரமும் பேசிக்கொண்டும் பார்த்து கொண்டிருப்பது மட்டும் காதல் அல்ல. என் நினைவில் நீயும் உன் நினைவில் நானும் நம்மை பற்றி யோசித்து கொண்டிருப்பது காதல்தான். வலியை விட கொடுமையானது நாம் பேச நினைக்கும் ஒருவரிடம் பேச முடியாமல் போவதுதான். மொழிகளுக்கு உட்பட்டது காதல் அல்ல, புரிதலுக்கு உட்பட்டது. தன் தேவைக்காக மட்டுமே பேசும் உறவுகளுக்கு மத்தியில் அன்பிற்காக பேசும் உறவுகள் கிடைத்தால் அது வரமே. உனக்காக எதையும் இழப்பேன் என்று சொல்லும் உறவை விட நீ எதை இழந்தாலும் உன் கூடவே இருப்பேன் என்று சொல்லும் உறவு வரமே. காரணமின்றி பிரிந்திருந்த நாட்களுக்கு காலம் காரணம் கூறுகிறது. நம் இருவருக்கும் இடையேயான காதல் அதிகரிக்க வேண்டுமென.